முருகன் இறைவன் எவ்வாறு இலங்கைக்கு வந்தார் என்பது பல புராண கதைகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. அவர் சமயம் பெற்ற குமாரர் கடலின் வழியாக எல்லையில் பிரவேசித்தார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மக்கள் உற்சாகமாக சனிக்கிழமை திருவிழாவை கொண்டாடி வருகிறார்கள். முருகனின் மலைப்பாதை ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இங்கு பக்தர்கள் தனது இறைவனை சந்திக்க அரவணைக்கின்றனர். இது ஆன்மீகத்தை முழுமையாக உணர்த்துகிறது. முருகனின் கருணையால் அருள் பெற்றவர்கள் இங்கு மகிழ்ச்சியுடன் பக்தியுடன் கொண்டாடுகிறார்கள். இந்த அமைதியான இடம் பக்தர்களுக்கு ஆன்மீகமாக பொருந்துகிறது. அவர்கள் இறைவனுடன் ஒன்றிணைந்திருப்பதை உணர்கிறார்கள். நிகழ்வில் மக்கள் சந்தோஷமாக பங்கேற்று முருகனை வாழ்த்துகின்றனர். இரவில் மந்திரவாதம் செய்யும் நெருப்புகளின் ஒளியில் இந்த திருவிழா மேலும் பிரகாசமானது ஆகிறது. இங்கு பரம்பரை வார்த்தைகளை பகிரும் மூத்த பக்தர்கள் அவர்களின் நம்பிக்கையின் செழிப்பையும் அவதானிக்கிறார்கள். இந்த திருவிழாவுக்கு அருகிலுள்ள சந்தை ஆசீர்வாதத்திற்காக தேவையான அனைத்து பொருட்களால் நிரம்பியுள்ளது. காலை நமஸ்காரம் மற்றும் ஆராதனை பக்தர்களின் மனதில் அமைதியையும் ஆன்மீகத் தன்மையையும் உண்டாக்குகிறது.